இப்போ நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி சாரி ஆறு புள்ளி ரெண்டு எட்டு. கொஷின் பாருங்கள். X plus three divide by two equal y minus one divide by two equal minus z என்ற நேர்கோடு ஆய அச்சுக்களுடன் ஏற்படுத்தும் கோணங்களை காண்க. நமக்கு பாருங்கள், ஒரு நேர்கோடு கொடுத்துட்டாங்க. இப்போது ஃபஸ்ட்டு இதிலிருந்து என்ன கண்டுபிடிக்கணும்? திசை கொசைகள் கண்டுபிடிக்கணும். திசை கொசை கண்டுபிடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு பி வெக்டர் வேணும், சரிங்களா? இப்போ பி வெக்டர் வச்சு இந்த கோடை வந்து நம்ம வெக்டர் ஃபார்முக்கு மாற்றணும். மாற்றி வர்ற வெக்டர்லேருந்து திசை கொசைகள் கண்டுபிடிக்க போகிறோம், சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ திசை கொசைகள் போது அதுக்கான formula cos alpha comma cos beta comma cos gamma equal x divide by modulus of b vector comma y divide by modulus of b vector comma z divide by modulus of b vector, சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம பி வெக்டர் கண்டுபிடிக்கணும், சரிங்களா? கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க கோடு பார்த்தீங்கன்னா x plus three divide by two equal y minus one divide by two equal minus z. இது கொஷினில் கொடுத்துருக்கிறது. நமக்கு இந்த ஃபார்ம் பாருங்க வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ இதை மாற்றணும். இப்போ என்ன பண்ணலாம்? இந்த மைனஸ் இங்கே கீழே எதுவுமே இல்லைன்னா ஒன்றுக்கு தான் அர்த்தமா? நமக்கு இங்கே ப்ளஸ் எக்ஸ் ப்ளஸ் ஒய் இருக்கா? இங்கே நமக்கு ப்ளஸ் இசட் தான் வேணும். அப்போ என்ன பண்ணலாம்? மேலேயும் கீழே இந்த மைனஸ் இருக்குது பார்த்தீங்களா? மைனஸால் பெருக்கும் போது மைனஸ் மைனஸ் ரிமூவ் ஆகிடுமா? இங்கே என்னாகும்? மைனஸ் ஒன் ஆகிடுமா? அப்போ எப்படி மாறும்? X plus three divide by two equal y minus one divide by two equal z minus one வருமா? ஏன்னா மைனஸால் பெருக்கிட்டோம், மேலே மைனஸ் ஆகிடுச்சு. சரி, மைனஸ் ப்ளஸ் ஆகிடுச்சு, கீழே ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆகிடுச்சு, சரிங்களா? இப்போது இதிலேருந்து பாருங்கள், பி வெக்டர் எடுக்கலாமா? பி வெக்டர் ஈக்குவல் இது வந்து பி ஒன், இது பி டூ, இது பி த்ரீ நம்ம எடுப்போமா? இப்போ இதுக்கு முன்னே வந்து பி வெக்டர் வச்சு B one B two B three எழுதுவோம். இப்போது B one B two B three வச்சு பி வெக்டர் எழுத போகிறோம், சரிங்களா? இப்போ இங்கே என்ன வரும்? டூ ஐ கேப் ப்ளஸ் இங்கே என்ன வரும்? டூ ஜே கேப், இங்கே என்ன வரும்? மைனஸ் ஒன்று கே கேப். ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலாலும் ஒன்று தான், சரிங்களா? இப்போது இதை வச்சு பி வெக்டர் கண்டுபிடிச்சாச்சு. இதுலேருந்து மாடலஸ் ஆஃப் பி வெக்டர் கண்டுபிடிக்கலாமா? மாடலஸ் ஆஃப் பி வெக்டர் அதுக்கான formula root of x square plus y square plus z square. அதாவது இதுக்கு முன்னாடி இருக்கிற நம்பர்ஸ் கெழு மட்டும்தான் வருமே இதுக்கு. அப்போ ரூட் ஆஃப் இங்கே எக்ஸ்ன்ற தேவை ரெண்டு இருக்கா? இப்போ ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் ஒய்ன்ற தேவை ரெண்டு இருக்கா? இப்போ ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் இது ரெண்டு தேவையில்ல, இங்கே ஒன்று இருக்குது, இதுவுமே எல்லாம் ஒன்றுக்கு தான் அர்த்தம், மைனஸ் இருக்குது, அப்போ மைனஸ் ஒன்று, அப்போது மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர், சரிங்களா? ஈக்குவல் ரூட் ஆஃப் ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலா, ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, ப்ளஸ் மைனஸ் ஒன்று ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று. இப்போ கூட்டினா ஒன்பதுன்னு வருமா? ஒன்பதுக்கு ரூட் போடும் போது பாருங்கள், மூணு இன்ட்டு மூணு வருமா? மூணு மூணு ஒம்பது. அப்போ ரூட்லேருந்து ஒரு மூணு மட்டும் வெளியே வரும். அப்போ மாடுலஸ் ஆஃப் பி வெக்டரோடைய ஆன்சர் மூணு. சரிங்களா? இப்போது நம்மக்கிட்ட மாடுலஸ் ஆஃப் பி வெக்டருக்கான ஆன்சரும் இருக்குது, பி வெக்டருக்கான ஆன்சரும் இருக்குது. சரிங்களா? நமக்கு எக்ஸ் ஒய் இசட்டும் இருக்குது. இதை வச்சு ஃபார்முலா அப்ளை பண்ணலாமா? என்ன ஃபார்முலா பாருங்கள், என்ன எழுதியிருக்கோம் மாடல் பாருங்கள். ப்ராக்கெட்டில் cos alpha comma cos beta comma cos gamma equal x divide by modulus of B vector comma y divide by modulus of B vector comma z divide by modulus of B vector. சரிங்களா? இப்போது இந்த வேல்யூஸை இதை அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணுவோம் பாருங்கள். ஈக்குவல் எக்ஸு இங்கே அப்ளை பண்ண எக்ஸ் ரெண்டு, ஒய் ரெண்டு, இசட் மைனஸ் ஒன்று. சேம் வேல்யூ இங்கே அப்ளை பண்ண போகிறோம். எக்ஸ் ரெண்டு கமா ஒய் ரெண்டு இசட் மைனஸ் ஒன்று. மாடலஸ் ஆஃப் பி வெக்டருக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? மூணு. அப்போ டிவைட் பை மூணு. சரிங்களா? இதுக்கான answer cos alpha comma cos beta comma cos gamma. நம்மளை இதோடைய கோணம் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ என்ன பண்ணலாம், இது ஒன்று ஒன்றுத்தையும் தனித்தனியாக பிரித்து எழுதிக்கலாமா? இந்த டேர்முக்கு இது, இந்த டேர்முக்கு இது, இந்த டேர்முக்கு இது பிரித்து எழுதும் போது பாருங்கள் பாருங்கள் இப்போது தனித்தனியாக அதனுடைய வேல்யூஸ்லாம் பிரித்து எழுதிட்டோமா? நமக்கு கோணம் மட்டும் வேணும். அப்போ இந்த பக்கம் ஆல்ஃபா மட்டும் வச்சுக்கலாம். இந்த காஸ் இந்த பக்கம் வச்சுன்னா காஸ் இன்வர்ஸாக வருமா? அப்போ காஸ் இன்வர்ஸ் இன்ட்டு ரெண்டு பை மூணு. அதே போல் பாருங்க, நமக்கு பீட்டா மட்டும் தான் வேணும். பீட்டா இந்த பக்கம் வச்சுட்டு காசு இந்த பக்கம் போச்சுன்னா காஸ் இன்வர்ஸாக மாறுமா? காஸ் இன்வர்ஸ் இன்ட்டு ரெண்டு டிவைட் பை மூணு. Same gamma equal cos inverse into minus ஒன்று டிவைட் பை மூணு. இந்த ஆன்சரை பிளாக்ல கொடுத்துக்கோங்க. நமக்கு தேவையான கோணங்கள். சரிங்களா? இல்லை ஃபைனலாக நீங்கள் எடுத்து நமக்கு தேவையான கோணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ஃபா பீட்டா காமா மூணு வேல்யூஸும் எடுத்து எழுதிக்கலாம். ஓகேங்களா?